செல்வ வளம் பெருக கருப்பு மஞ்சளை பயன்படுத்த 10 வழிகள். இந்த கருப்பு மஞ்சள் பணம் ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த பரிகார பொருளாக கருதப்படுகிறது. இதை எப்படி பயன்படுத்தலாம் என்று பார்ப்போம். பணப்புழக்கம் அதிகரிக்க இதற்கு இயற்கையிலேயே பணத்தை ஈர்க்கும் வசியம் செய்யும் ஆற்றல் உள்ளதால் இதை உங்கள் பணப்பெட்டியிலோ அல்லது பீரோவிலோ வைத்தால் பண வரவு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். கடன் தொல்லை குறைய கடன் பிரச்சனை உள்ளவர்கள் இதை ஒரு தாயத்து போல எப்போதும் உங்களுடனே, அதாவது பர்சில் அல்லது சட்டை பாக்கெட்டில் வைத்துக்கொண்டே இருந்தால் கடன் படிப்படியாக குறையுமாம். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க நீங்கள் யாரிடமாவது பணம் கொடுத்து அது திரும்ப வரவில்லை என்றால் அவர்களிடம் பணம் கேட்கச் செல்லும்போது இந்த மஞ்சளை பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு சென்றால் பணம் திரும்ப கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். தோஷங்கள் நீங்க சனி பகவான் அல்லது ராகு பகவான் போன்ற கிரகங்களால் வரும் தோஷங்கள் மற்றும் மற்ற தீய சக்திகள் நீங்க இதை ஒரு பரிகார பொருளாக பயன்படுத்தலாம். தீய சக்திகளை விலக்க இந்த மஞ்சளை கருப்பு அல்லது சிவப்பு கயிற்றில் கட்டி உங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டால் எல்லா வகையான தீய தோஷங்களும் உங்களை விட்டு நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. வியாபாரம் செழிக்க வியாபாரிகள் பயன்படுத்தும் முறை. பெரிய கோடீஸ்வரர்கள் மற்றும் வியாபாரிகள் இதை பச்சை அல்லது சிவப்பு பட்டு துணியில் சுற்றி அவர்கள் பணம் வைக்கும் இடத்திலேயோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலேயோ வைத்துக்கொண்டே வருவார்கள். ஈர்ப்பு சக்தி உயர இதற்கு எல்லோரையும் தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது. இதனால் நீங்கள் செல்லும் இடங்களில் மதிப்பு கூடும், காரியங்கள் வெற்றி அடையும். காளி வசியம் செய்ய இந்து நம்பிக்கையின்படி காளி தேவிக்கு இது மிகவும் பிடித்தமான பொருள். அதனால் காளியை வசியம் செய்து அருள் பெறவும் இதை பயன்படுத்துகிறார்கள். தொடர்ந்து ஆற்றலை பெற இதை ஒரு செல்போன் போல எப்போதும் உங்களது அருகில் வைத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். இதன் மூலம் இதன் ஆற்றல் எப்போதும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அரிதான பரிகார பொருள். இது மஞ்சள் வகையிலேயே அரிதாக இமயமலை கேரளாவில் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை என்பதால் பரிகாரங்களுக்கு மிகவும் உயர்வாக.